முதலீட்டு நிதி முதலீடு. நாளொன்று ₹500 முதலீட்டு நிதி முதலீடு காலப்போக்கில் செல்வத்தை உருவாக்க ஒரு பிரபலமான மற்றும் அணுகக்கூடிய வழியாகும். நீண்டகால வளர்ச்சிக்கான ஒரு பயனுள்ள யோசனை ஒரு நிலையான அளவு முறையாக முதலீடு செய்வதாகும். நாள்தோறும் ₹500 முதலீட்டு நிதிக்கு முதலீடு செய்தல் உங்கள் சேமிப்புகளை வளர்க்க ஒரு சக்தி வாய்ந்த வழியாக இருக்கலாம், குறிப்பாக முறைப்பகிர்வு திட்டங்களை SIPs பயன்படுத்துவதன் மூலம். எப்படி வேலை செய்கிறது? நீங்கள் நாள்தோறும் RS 500 முதலீட்டு நிதிக்கு முதலீடு செய்தால், நீங்கள் முறைப்பகிர்வு SIP மூலம் மாறாத முறையில் பங்கீடு செய்கிறீர்கள். இது உங்கள் RS 500 தினமும் முதலீட்டு நிதியில் சேர்க்கப்படுகிறது. இந்த நிதி உங்கள் பணத்தை மற்ற முதலீட்டாளர்களுடன் சேர்த்து பங்கு, கடன் அல்லது பிற நிதியியல் உபகரணங்களில் முறைப்படுத்துகிறது. நாள்தோறும் முதலீட்டின் நன்மைகள். அமெரிக்கையிலான செலவினம். மாறுபட்ட சந்தை நிலைகளில் முறைப்படி முதலீடு செய்வது உங்கள் முதலீட்டு செலவினத்தை சராசரியாக்க உதவுகிறது. இதன் பொருள், நீங்கள் மலிவான விலைகளில் அதிகமான யூனிட்களை வாங்குவீர்கள் மற்றும் அதிக விலைகளில் குறைந்த யூனிட்களை வாங்குவீர்கள். இது சந்தை அசடல்களை உங்கள் மொத்த முதலீட்டில் குறைக்கிறது. சேர்க்கை வளர்ச்சி. நாள்தோறும் முதலீடுகள் சேர்க்கையின் சக்தியிலிருந்து பயன்பெறுகிறது. காலப்போக்கில் உங்கள் முதலீட்டுக்கான மிதிவெளிகள் வருமானங்களை பெறுகின்றன. மேலும் இந்த வருமானங்களும் தங்களை தங்கள் வருமானங்களை உருவாக்குகிறது. நாள்தோறும் முதலீடு செய்வதால் இந்த சேர்க்கை விளைவுகளின் மேம்பாடு அதிகரிக்கப்படுகிறது. இது பெரிய வளர்ச்சிக்கு வழிவகுக்கலாம். ஆர்வம் மற்றும் ஒழுங்கு. நாள்தோறும் முதலீட்டு யோசனை நிதி ஒழுங்கு மற்றும் ஆர்வத்தை உருவாக்குகிறது. எவ்வளவுதான் சற்றே சிறியதாக இருந்தாலும் முறையான பங்களிப்புகள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பழக்கம் உருவாக்குகிறது. இது நீண்டகால செல்வதாக்கத்திற்கு மிக முக்கியமானது. எதிர்மறை. பல முதலீட்டு நிதிகள் உங்கள் SIP அளவையோ அல்லது அடிக்கடி முதன் முதலீட்டை மாற்றும் தகுதியை வழங்குகின்றன. இது உங்கள் நிதி நிலை உயர்வுடன் கூடிய உங்கள் முதலீட்டை அதிகரிக்க உதவுகிறது. அணுகுமுறை. முதலீட்டு நிதிகள் பெரும்பாலும் மடிப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு அணுகக்கூடியது. நீங்கள் சிறிய தொகையுடன் ஆரம்பிக்கலாம் மற்றும் உங்கள் நம்பிக்கையுடன் உங்கள் முதலீட்டை அதிகரிக்கலாம். கணக்கீடுகள். நிதி தேர்வு. உங்கள் முதலீட்டு இலக்குகள், ஆபத்து பொறுத்திருத்தம் மற்றும் காலப்போக்கை பொறுத்து ஒரு முதலீட்டு நிதியை தேர்ந்தெடுக்கவும்.
பங்கு நிதிகள் அதிகமான வருமானத்தை அளிக்கலாம், ஆனால் அதிகமான ஆபத்துடன் இருக்கின்றன. மேலும் கடன் நிதிகள் அதிகமான நிலைத்தன்மையை வழங்குகின்றன, ஆனால் குறைந்த வருமானம். செலவு கணக்கியல். நிதியின் செலவு கணக்கியல் பற்றிய கவனத்திற்கு குறைந்த செலவு கணக்கியல் உங்கள் மூலதன வருமானங்களை அதிகரிக்க உதவலாம். சந்தை நிலை. நாள்தோறும் முதலீடுகள் சந்தை அதிர்வுகளை குறைக்கும், ஆனால் உங்கள் முதலீடுகள் உங்கள் இலக்குகளை பின்பற்றுகிறதா என காலம் காலம் ஆய்வு செய்ய முக்கியம். முடிவில், 6 1 நாளொன்று முதலீட்டு நிதியில் முறைப்பகிர்வு திட்டத்தின் மூலம் முதலீடு செய்வது காலப்போக்கில் செல்வத்தை உருவாக்க ஒரு திறமையான வழியாக இருக்கலாம். இது மாறாத முதலீட்டின் நன்மைகளை சேர்க்கையின் சக்தியுடன் இணைக்கும். இதை நீண்டகால நிதி வளர்ச்சிக்கான சிறந்த யோசனையாக ஆக்குகிறது.